Words.
திருமதி சாரதாமணி அம்மையார் அவர்களின் ஒரு சின்ன ஆசை இன்று அவர் வளர்த்துவிட்ட மாணவி இன்று எங்களுடைய மாணவியாக தங்களின் ஆசையை நிறைவேற்ற வருகின்றார். அம்மா அவர்களின் சின்ன ஆசை பாரதியார் கண்ணதாசன் கவிதைகளை பாரதி பாஸ்கர் நடையில் கேட்க வேண்டும் என்பது. அவரின் கல்வி நிறுவனத்தில் பயின்ற எங்கள் மாணவி ஷாலினி ஃபர்ஸ்ட் CS அவரின் ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும், எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று அணுகினார். அத்தகு தங்கத்தை அவர் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அவரை வைரமாக பட்டை தீட்டிய வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அவர் பல்வேறு கவிதை போட்டிகளில் கலந்து கொண்டு இதுவரை 20,000 வரை பரிசினை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷாலினி அவர்களை கவிதை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எனக்கு இந்த வாய்ப்பளித்த எனது கல்லூரி நிறுவனத்திற்கு முதற்கண் வணக்கம் அன்று நன்றி. பாரதியார் கவிதை. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ. எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரினுள் வளர்ந்த வண்ண விளக்கிது மடிய திருவுளமோ. ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல் வந்த மாமணியை தோற்போமோ. மாதரையும் மக்களையும் வன்கண்மையால் பிரிந்த காதல் இளைஞர் கருத்தளிதழ் காணாயோ. மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதுவும் நூலோர்கள் செக்கடிகள் நோவதுமே காண்கிளையோ. எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கி இரு கண்ணற்ற செய்போல் கலங்குவதும் காண்கிளையோ. இந்த கவிதை கப்பலோட்டிய தமிழன் வந்து கோயம்புத்தூர் சிறைசாலையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ வந்து அவரை வந்து செக்கிழுக்க சொன்னது வந்து ஆங்கில அரசாங்கம். அதை எதிர்த்து பாரதியார் அவர்களால எழுதப்பட்ட கவிதை தான் இது. அடுத்து வந்து கண்ணதாசன் அவர்களுடைய மாமியார் மருமகள் கவிதை. நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டியாரு, நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டியாரு, வள்ளூரை கொண்டு வந்து வாசலில விட்டாக. கல்லா பிறந்தவள கரும்பாம்பு குட்டியின செல்லா பணத்தை செல்லும்னு சொன்னாக. ஊரெல்லாம் ஒண்ணு இருக்கு, உக்கார வச்சா தேரெல்லாம் ஓடி வரும் திருவிழா வந்ததுன்னு. எட்டு கண்ணு விட்டெறிய எந்தம்பி மவ இருக்க குட்டி செவரு ஒண்ணு கொண்டு வந்து வீட்டுல வச்ச. 8 கல்லு மூக்குத்தி, 7 பவுன் சங்கிலி, வைரத்தா கண்டசரை, ராசியில நெய்தப்பட்டு 10 வகை மெத்தைக விரித்து வைக்க கம்பளங்க தேக்கு மரபீரோன்னு எந்தம்பி கொடுத்திருப்பான். அவன் பொண்ணை கொண்டு இருந்தான். வந்தாலே மவராசி வாக்கரிசி இல்லாம அப்பன் கொடுத்த சீர 6 நாள் தாங்காது. கப்பலுல வருமோன்னு கதையா கதை படிச்சா. இவ ஒரு சீரும் கொண்டு வரல. கப்பலுல வருமோன்னு கதையா கதை படிச்சா. எந்த நாள் பாவமோ ஏங்கால சுத்துதடி.
தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும். கத்தரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும். உண்ண ஒரு கை எடுத்தா உள்நாக்குல நீர் இறங்கும். இவளுந்தான் சமைச்சாளே என் விதியை ஏன் சொல்ல. ராசா கிளியாட்டம் ஒரு புள்ள பெத்தெடுத்தேன், பேசா கிளியான பெண்டாட்டி பேச்ச கேட்டு. பாருடான்னு சொன்னா பார்க்காம போராண்டி, கேளுடான்னு சொன்னா கேட்காம போராண்டி, நீட்டி படுக்கும் வர நிம்மதி எனக்கில்லையா ஊட்டி வளர்த்தமவன் ஒரு வார்த்தை கேட்டானா. எல்லாம் முடிஞ்சதுன்னு எமை வந்தா போதுமடி, தேவி கருமாரி தென்மதுர மீனாட்சி காவலுக்கு நீதான் கடைசி வர வேணுமடி. ஒரு மக பெத்திருந்தா உதவின்னு வந்திருப்பா, மருமகளை நம்பினேன். ஒரு மக பெத்திருந்தா உதவின்னு வந்திருப்பா, மருமகளை நம்பினேன், மவராசி பேயானா. நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டியாரு. நன்றி.
திருமதி சாரதாமணி அம்மையாரை புளங்காகிதம் அடையச் செய்த.